ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம் and welcome to our channel. இன்னைக்கு நம்ம பயங்கர வித்தியாசமான ஒரு படத்தை தாங்க பார்க்க போறோம். இந்த கதையே கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கும். இங்க ஒரு பொண்ணு இருக்காங்க, ஒரு 25 வயசு பொண்ணுங்க. அவங்களோட லட்சியமே என்னன்னா, கல்யாணத்துக்கு அப்புறமும் கொஞ்ச நாளுக்கு குழந்தை பெத்துக்காம அவங்களுக்கு பிடிச்ச கனவெல்லாம் அச்சீவ் பண்ணிட்டு தான் வாழ்க்கையில குழந்தை பெத்துப்பன்னு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கும் இப்ப கல்யாணம் நிச்சயிக்கப்படுதுங்க. நிச்சயிக்கும் போதே அவங்க மாமியார் 10 மாசத்துல நீ குழந்தை பெத்து கொடுக்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா இவங்களோட கணவர் கொஞ்சம் நல்லவரா இருக்காருங்க. உன் கனவெல்லாம் அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் குழந்தை பெத்துப்போம் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்தது தான் கல்யாணம் பண்றாரு. ஆனா கல்யாணமாகி ஒரே மாசத்துல இவங்க பிரெக்னண்டா மாறுறாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த குடும்பத்துல ஒரு பயங்கரமான விஷயம் வெடிக்குதுங்க. அதனால அந்த கணவர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் ஹைகோர்ட்டுக்கு போய் கேஸே போடுறாரு. தன்னோட மனைவி பிரெக்னன்ட் ஆனதுக்காக எதுக்கியா கேஸ் போடுற அளவுக்கு போன அப்படின்றதுதான் இந்த படத்தோட ஒரு ஹை பாயிண்டா இருக்கும். அது என்ன அப்படின்றத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சேர்ந்த மாதிரியே மத்தவங்களுக்கும் போய் சேரணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்தோட ஓப்பனிங் சீன்லயே நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு பயங்கர அன்லக்கியான ஒரு பர்சனுங்க. முக்கியமா அவருக்கு 30 வயசாகுது. இன்ஜினியரிங் படிச்சிருப்பாரு. ஆனா படிச்சதுக்கான வேலை கிடைச்சிருக்காது. இப்போதைக்கு அவங்க வீட்டுல கடனை உடனே வாங்கி ஒரு மளிகை சாமா கடையை தான் நம்ம ஹீரோ வச்சிருப்பாரு. இவரு இப்படி இருக்கிறதுனாலயே நம்ம ஹீரோவோட அப்பாக்கு ஹீரோவை பார்த்தா சுத்தமா பிடிக்காதுங்க. ஹீரோ என்னதான் தனக்குன்னு சொந்தமா பைக் வச்சுக்கலனாலும் அவங்க அப்பாவோட பழைய ஸ்கூட்டர் தாங்க யூஸ் பண்ணுவாரு. இப்படி இருக்கிற நம்ம ஹீரோவோட வாழ்க்கையில ஒரே ஒரு ரிலாக்ஸான விஷயம் என்னன்னா, புல்லட் ஓட்டுற ஒரு பொண்ணு தாங்க. அங்க புல்லட் ஓட்டுற ஒரு பொண்ணு இருப்பாங்க. அவங்களோட பேரு ரோஹிணி. பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நம்ம ஹீரோ அந்த பொண்ணு பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அவங்க எப்பவுமே புல்லட்ல வந்து தன்னோட ஃப்ரெண்டு கூட சேர்ந்து ஒரு பானிபூரி கடையில பானிபூரி சாப்பிடுறது வழக்கங்க. அவங்க எப்பெல்லாம் அந்த கடைக்கு வராங்களோ அப்பெல்லாம் நம்ம ஹீரோ அந்த பானிபூரி கடைக்கு எதிர்க்க இருக்கிற ஒரு மெக்கானிக் ஷாப்ல வந்து நம்ம ஹீரோயினிய பாத்துக்கிட்டு இருப்பாரு. இப்பயும் அப்படிதாங்க, வழிய வழிய நம்ம ஹீரோயினை பாத்துக்கிட்டு இருக்க அது அவங்களுக்கு செம எரிச்சலை கொடுக்குதுங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோவை பார்த்து அந்த இடத்துலயே கண்டபடி திட்டிடுறாங்க. நம்ம ஹீரோ கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவர். அவருக்கு உடம்பெல்லாம் ஷிவரிங் ஆகி ஒரு பொண்ணு கிட்ட திட்டு வாங்கிட்டோமேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து செதறி ஓடுறாரு. இன்னொரு பக்கம் மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிற சந்தானம் அப்படின்ற மாதிரி ஒருத்தரை காமிக்கிறாங்க. இவரும் லாயருக்கு படிச்சிருப்பாருங்க. ஆனா ஒரு மக்கு ஸ்டூடெண்டா இருந்திருப்பாரு. இவரால லாயர் ஆக முடியலன்னு சொல்லி இப்ப அவங்க அப்பாவுடைய மெடிக்கல் ஷாப்பை தான் இந்த சந்தானம் பாத்துக்கிறாரு. இந்த சந்தானமோட மெடிக்கல் ஷாப்பு ஒரு விஷயத்துக்கு பயங்கர ஃபேமஸுங்க. அது என்ன விஷயம்னா, இந்த சந்தானம் விற்கிற ப்ரொடக்ஷனுக்கு தாங்க ஃபேமஸ். கலர் கலரா நிறைய பிராண்டுல நிறைய பிளேவர்ல இவர் அந்த விஷயத்தை விற்பாரு. அதுக்கு இவரு ரப்பர் பேண்ட் அப்படின்ற ஒரு பேரையும் வச்சிருப்பாருங்க. அப்படிப்பட்ட சந்தானத்தோட உயிர் நண்பன் யாரு தெரியுமா? நம்ம ஹீரோ தாங்க. இங்க ஒரு டாக்டரை காமிக்கிறாங்க. இந்த டாக்டர் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு எந்த பேஷண்ட் வந்தாலும் முக்கியமா அந்த மாதிரி பேஷண்ட் தான் நிறைய பேர் இந்த டாக்டர் கிட்ட வருவாங்க.
பொதுவா இந்த டாக்டருங்கெல்லாம் இந்த மெடிக்கல் ஷாப்குள்ள டைப் வச்சுக்கிட்டு அங்க போய் வாங்குங்க அப்படின்ற மாதிரி சீட்டிலேயே எழுதி கொடுப்பாங்கல்ல, அப்படி எந்த மெடிசன்னாலும் இந்த மெடிக்கல் ஷாப்ல தான் அந்த டாக்டர் வாங்க சொல்லுவாரு. இன்னொரு பக்கம் தாமோ அப்படின்ற மாதிரி ஒருத்தரை காமிக்கிறாங்க. இவர் யாருன்னா நம்ம ஹீரோயின் ரோகிணி இருக்காங்கல்ல, அவங்களுடைய அப்பாங்க. யூடியூப் வீடியோஸ் நிறைய பண்ணுவாரு. 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமா வச்சிருக்காரு. இது போக நம்ம ஹீரோ அந்த ஈவினிங் டைம்ல எல்லாம் அவரோட மளிகை சாமா கடையை மூடிட்டோம், அவரோட ஃப்ரெண்டு சந்தானம் அவரோட மெடிக்கல் ஷாப்பை மூடிட்டோம், ஒன்னா உட்காந்து சரகடிப்பாங்க. அப்பதான் நம்ம ஹீரோ அந்த பொண்ணை காதலிக்கிற விஷயமோ, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு தன்னை திட்டின விஷயத்தையெல்லாம் அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல, மச்சான் நீ எப்ப மனசுல இருக்கிறத அந்த பொண்ணு கிட்ட சொல்றியோ அப்பதான் உன்னோட வாழ்க்கையில பல்பு எரிய ஆரம்பிக்கும், பொண்ணு திட்டுறான்லாம் பயப்படாத, தைரியமா காதல சொல்லுன்ற மாதிரி சொல்ல, இப்ப அடுத்த நாளுமே ஹீரோவோட ஃப்ரெண்டு சந்தானம் பரபரப்பா ஒரு விஷயத்த வந்து ஹீரோ கிட்ட சொல்றாரு. அவங்க ஊர்ல ஒரு நதி ஓடிக்கிட்டு இருக்கோங்க. அந்த நதியோரத்துல அந்த பொண்ணு புல்லட்ல வந்து தனியா நிக்கிறதா சொல்றாரு. இதை ஒரு நல்ல சந்தர்ப்பமா பயன்படுத்தி நம்ம ஹீரோவை அங்கேயே ப்ரப்போஸ் பண்ணவோ சில ஐடியாஸ் கொடுக்குறாரு. அப்ப ரோஷன்னு ஒரு பையன் வராங்க. நம்ம ஹீரோக்கு முன்னாடி அவன் வந்து ஹீரோயின் கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிடுறான். இப்ப இவருக்குமே என்ன பண்றதுன்னு புரியல. இவர் வேற ரோஜா பூவை எடுத்துட்டு வந்து நிக்கிறாரா, வேற வழி இல்லாம ஹீரோயின் கூட இருக்கிற அவங்க ஃப்ரெண்டுக்கு ப்ரப்போஸ் பண்ணிடுறாரு. அங்க அல்டிமேட்டா ஒரு பிளான் சொதப்பிக்குதுங்க. ஆனா இதுல நம்ம ஹீரோயின் பயங்கரமா எரிச்சல் ஆகுறாங்க. அந்த ரோஷனை விடவும் நம்ம ஹீரோயினுக்கு நம்ம ஹீரோவை தாங்க பிடிச்சிருக்கோம். அவன் எப்படி நம்மளோட ஃப்ரெண்டுக்கு ப்ரப்போஸ் பண்ணலான்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பொசசிவ்னஸ் வந்துருது. இப்ப ராத்திரி அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, ஹீரோயினோட ஃப்ரெண்டு, அவங்களுக்கும் கால் பண்ணி பார்த்தா ஸ்பீக்கிங் டு சம்ஒன்னு வருது. இதுல இன்னமும் காண்டாகி ஒருவேளை நம்ம ஹீரோ கூட தான் பேசிக்கிட்டு இருக்காளோன்ற மாதிரி நம்ம ரோஹிணியும் அடுத்த நாள் நம்ம ஹீரோவையும் பாக்குறதுக்கு ஒரு இடத்துக்கு வர சொல்றாங்க. அங்கதாங்க நம்ம ரோஹிணி அவங்க மனசுல இருக்கிற காதலை ஹீரோ கிட்ட சொல்ல, நம்ம ஹீரோவுமே ஐயோ நானும் உங்களை தான் லவ் பண்றேன், நேத்து கொஞ்சம் பயந்துட்டேன், அந்த பையன் ரோஷன் வேற பாக்கிறதுக்கு பல்கா இருந்தானா, அதனால உங்க ஃப்ரெண்டுக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டேன், நானும் உங்களை லவ் you தாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ அந்த இடத்துல தாங்க இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் ஆரம்பிக்குது. ஹீரோக்கு இப்போ 30 வயசு ஆகிறதுனால சின்ன பையன் மாதிரி சும்மா காதலிச்சுட்டு சுத்திட்டு இருக்க முடியாது, கல்யாணம் பண்ணிக்கலாமான்ற மாதிரி கேட்க நம்ம ஹீரோயினும் ஓகேன்னு சொல்றாங்க. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்குங்க. நம்ம ஹீரோவுடைய அப்பா இந்த ரிலீஜியன் கேஸ்ட் எல்லாம் தாண்டி இந்த மொழி பற்று உள்ளவர். நீங்க ஒரு குஜராத்தி பொண்ணு அப்படின்றதுனால உங்களை எங்க அப்பா சத்தியமா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாரு, இப்ப என்னங்க பண்றதுன்ற மாதிரி கேட்கும் போதுதான் நம்ம ஹீரோ கிட்ட நம்ம ரோஹிணியுமே ஒரு பயங்கரமான ஐடியாவை சொல்றாங்க. உங்க ஃப்ரெண்டு சந்தானம் இருப்பார்ல, அவரை வச்சுதாங்க அந்த ஐடியாவே. அப்படி அவங்க ஏரியால ஒரு டாக்டர் இருப்பார்ல, அவரு கூட விவகாரமான விஷயத்த பாப்பாரு. அந்த டாக்டர் கிட்ட வந்து நம்ம ஹீரோ அவர் ஃப்ரெண்டு சந்தானத்தையும் கூட்டிட்டு வந்து, டாக்டர் இப்பெல்லாம் எனக்கு பொண்ணுங்க மேல ஃபீலிங்கே இருக்க மாட்டேங்குது, தோ இந்த சந்தானத்து மேலதான் ஃபீலிங்கா இருக்கு, அப்படி எங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்க்கறதுக்கு எதனா மாத்திரை இருக்கான்னு கேக்குறாரு. அதை பார்த்த டாக்டருமே மிரண்டு போய் அவருக்கு நம்ம ஹீரோவுடைய அப்பா நல்ல ஃப்ரெண்டுங்க, அவருக்கும் ஃபோன் பண்ணி நம்ம ஹீரோவுடைய அப்பா ஒரு ஸ்கூல்ல வாத்தியாரா இருப்பாரு. ஏன் சார் என்ன பையனை வளர்த்துருக்கீங்க, ஏதோ உங்க பையன் இன்னொரு பையனை லவ் பண்றேன்னு என்கிட்ட வந்து நிக்கிறான், என்ன ஏதுன்னு பார்த்து சீக்கிரமா கல்யாணம் பண்ணி விடுங்க அப்படின்ற மாதிரியே சொல்ல, இப்ப ஹீரோவோட அப்பாவும் ஹீரோவோட அம்மா கிட்ட இந்த தகவலை சொல்லி நம்ம பையனோட ட்ராக்கே மாறி போய்கிட்டு இருக்கு.
எந்த பொண்ணு கிடைச்சாலும் கட்டி வைக்கலாண்டி, இல்லைன்னா அவன் ஒரு பையனை கல்யாணம் பண்ணிப்பான் போல இருக்குன்னு சொல்லி இப்ப அவனுக்கும் பொண்ணு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பொண்ணு பாக்குற போட்டோல இந்த குஜராத்தி பொண்ணான நம்ம ஹீரோயினுடைய போட்டோவை வச்சு நம்ம ஹீரோயினையே சம்மதிக்க வைக்க, இன்னொரு பக்கம் ஹீரோயினோட வீட்டுல அவங்க அப்பா யூடியூபர், அவரை சம்மதிக்க வைக்கணும்ல. அப்படி ஹீரோயினுடைய அப்பாவை பாக்குறதுக்கும் நம்ம ஹீரோ வராரு. நம்ம ஹீரோயினோட அப்பா கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவருங்க. பையனை மேல கீழே பாக்குறாரு. பையனுக்கு 30 வயசு ஆகுதுன்னு சொல்றீங்க, 30 வயசு ஆண்கள்லாம் கொஞ்சம் பக்குவமா தான் இருப்பாங்க, உனக்கு பிடிச்சிருக்கலாமா, எனக்கும் பிடிச்சிருக்குன்ற மாதிரி டக்குன்னு ஓகே சொல்லிடுறாருங்க. இதுல இருந்து தாங்க பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஹீரோ அவரோட குடும்பத்தோட வந்து சம்மந்தம் பேசுறாங்க. அப்ப ஹீரோவோட அப்பா அம்மாவும் ஹீரோயினோட அப்பாவும் கல்யாணம் பண்ணி 10 மாசத்துல எங்களுக்கு ஒரு பேர குழந்தைய பெத்து கொடுக்கணும்ன்ற மாதிரி கேக்குறாங்க. முக்கியமா ஹீரோவோட அம்மா இருக்காங்கல்ல, என்ன மருமகளே 10 மாசத்துல குழந்தை பெத்து கொடுத்துருவலன்ற மாதிரி கேட்க இது ஒரு மாதிரி ஆகுதுங்க நம்ம ஹீரோயினுக்கு. நம்ம ஹீரோவையும் தனியா கூப்பிட்டு, என்னடா புது பிரச்சனையா இருக்கு, எனக்குன்னு நிறைய கனவு இருக்கு, அதெல்லாம் அச்சீவ் பண்ணிட்டு தான்டா குழந்தை பெத்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரியே சொல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத, எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்றோம்ல அதை நான் பாத்துக்கிறேன், அதுக்கு தான் என் நண்பன் மெடிக்கல் ஷாப்லயே வேலை பார்க்கறானே, அவன் இருக்க பயமேன் அப்படின்ற மாதிரி இவரும் நம்ம ஹீரோயினுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாருங்க. அவ்வளவுதாங்க, கோலாகலமா இவங்க கல்யாணத்துக்கு தேவையான எல்லா ஷாப்பிங்கும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒரு கட்டத்துல இவங்களுக்கு கல்யாணமும் நடக்குதுங்க. கல்யாணம் முடிஞ்சதுமே ஹீரோயினுடைய அப்பா ஹீரோவோட ஃப்ரெண்டு அந்த சந்தானம் கிட்ட வந்து, எப்படியோ கல்யாணம் முடிஞ்சிருச்சு, 10 மாசத்துல பேரனோ பேத்தியோ வந்துருவாள அப்படின்ற மாதிரி சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்க, ஐயோ அங்கிள் அதெல்லாம் வராது. என்ன வராது, குழந்தையெல்லாம் பெத்துக்க மாட்டாங்க, அதுக்கெல்லாம் டைம் இருக்கு. அப்படிதான்ப்பா நானும் என்னோட பொண்டாட்டியுமே நினைச்சோம். ஆனா கல்யாணமாகி 11 6 மாசம் என் பொண்ணு பிறந்துட்டான்ற மாதிரி ஹீரோயினோட அப்பாவும் சிரிக்க, உங்க காலம் வேற, இப்பெல்லாம் ரப்பர் பேண்ட் இருக்க பயமேனுன்ற மாதிரி ஹீரோவோட ஃப்ரெண்டு சந்தானம் சொல்றாரு. அப்படி நம்ம ஹீரோவையும் பார்த்து அவர் ஃப்ரெண்டு சந்தானம் ஹீரோ கிட்ட அவர் மெடிக்கல்ஸ்ல இருந்து எடுத்துட்டு வந்த அந்த ரப்பர் பேண்டையும் கொடுக்குறாரு. பாத்துடா சேஃப்டியா இருன்னு சொல்லிட்டும் ஹீரோவை ரூமுக்கு அனுப்ப, ஆனா அந்த பரபரப்புல நம்ம ஹீரோ அந்த பொருளை கீழே போட்டு போயிடுறாருங்க. இப்ப ரூமுக்கு வந்து பார்த்தா அவர்கிட்ட அந்த பொருள் இல்ல. அவங்க மனைவியும் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம என் பக்கத்துல வந்த பிச்சு போடுவான் பிச்சு, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு தூங்குறேன் அப்படின்னு சொல்லி தூங்க செய்யறாங்க. முதல் ராத்திரியிலேயே எல்லாமே சொதப்பிக்குதுங்க. இப்ப அடுத்த நாள் நம்ம ஹீரோ காலையில எழுந்து பார்த்தா அவருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருக்குங்க. அவங்க மனைவி ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க. சாரிங்க, இதுக்கு மேல உங்க கூட வாழ முடியாது, நான் இந்த வீட்டை விட்டு ஓடி போறேன். நான் உங்களை காதலிச்சது, அதுக்கப்புறம் உங்களை காதலிச்சு உங்க வீட்டுல நீங்க ஒரு அந்த மாதிரி பையனு பொய் சொல்லி அதுக்கப்புறம் பரபரப்பாகி என்னை கல்யாணம் பண்ணி வச்சது, இது எல்லாமே என்னோட பிளான் தான். நான் ரோஹனை காதலிக்கிறேன், அவனை காதலிக்கிற விஷயம் எங்க அப்பா ஒத்துக்கல, அதனால தான் இந்த கல்யாண டிராமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, இதை பார்த்து நம்ம ஹீரோ கண்ணீர் விட்டு அழுகிறாரு. தன்னோட அப்பா அம்மாவையும் கூப்பிட்டு, நான் உண்மையாலேயே ஒரு பையனெல்லாம் காதலிக்கல, உண்மையாலேயே இந்த பொண்ணை தான் காதலிச்சேன், ஆனா அந்த பொண்ணு என்ன காதலிக்கிற மாதிரி ஏமாத்தி வேற ஒரு பையன் கூட ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுக. அப்போ நம்ம ஹீரோயின் அந்த இடத்துக்கு வராங்க. விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு டிராமா தான், நான் எதுக்கு ஓடி போக போறேன், நான் உங்களை தான் காதலிக்கிறேன், உங்க வீட்டுல நீங்க ஆண்களை விரும்புறீங்களோ அப்படின்ற ஒரு பார்வை இருந்ததுல அதை மாத்தத்துக்கு தான் இந்த டிராமாவை கிரியேட் பண்ணுன்ற மாதிரியே சொல்ல இப்பதாங்க நம்ம ஹீரோக்கு நிம்மதி பெருமூச்சே வருது. இப்ப அப்படியே சந்தோஷமா அவரோட மளிகை சாமான் கடைக்கும் வேலைக்கு போக அப்ப அவங்க மனைவி கிட்ட இருந்து ஒரு போன் கால். என்னங்க இன்னைக்கு ராத்திரியாச்சு மெடிக்கல் ஷாப்ல இருந்து பத்திரமா வாங்கிட்டு வருவீங்களான்ற மாதிரி கேட்க இங்க நம்ம ஹீரோக்கு ஒரே வெக்கங்க. அப்படி நம்ம ஹீரோ மெடிக்கல் ஷாப்புக்கு போறாரு. தன்னோட ஃப்ரெண்டு சந்தானம் இருப்பாருன்னு பார்த்தா அவங்க அப்பா தாங்க இருக்காரு. ஐயோ அங்கிள் நீங்களா, அங்கிள் ரப்பர் பேண்ட் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க அவங்க அப்பாவுக்கு அதை பத்தி விவரமே தெரியலைங்க. அங்கிள் புதுசா கல்யாணமா இருக்கு, எதுக்காக வந்திருப்பேன்னு உங்களுக்கே தெரியும். ஓ இப்பதான்ப்பா புரியுது, உனக்கு எந்த பிராண்ட்ல வேணும் அப்படின்ற மாதிரி அவரும் கேக்குறாரு. எது நல்லா இருக்குமோ கொடுங்க அங்கிள். ஏன் அங்கிள் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க? ஓ பக்கத்துல வேற ஒரு பொண்ணு நின்று குறுகுறுன்னு பாக்குதுன்ற மாதிரி இவரு சொல்ல இப்ப அந்த சந்தானத்தோட அப்பாவோ காஸ்ட்லியான ஒரு பிராண்ட் எடுத்து கொடுக்குறாரு. ஐயோ அங்கிள் இது என்ன எவ்வளவு விலையா இருக்கு, எனக்கு என்ன ரொம்ப சீப்பா வேணுமா, டபிள்யூ கேர்னு ஒரு பிராண்ட் இருக்கு ஓகேவான்னு கேட்க ஹீரோவோ அங்க ஓகேன்னு சொல்றாரு. அப்படி அந்த சீப்பான ப்ராடக்டையும் வாங்கிக்கிட்டு நம்ம ஹீரோ தன்னோட வீட்டுக்கும் வராருங்க. அப்படி நம்ம ஹீரோயினோட சேர்ந்து அவரும் ரொம்ப சந்தோஷமா இருக்க இப்படியே காலங்கள் ஓடுதுங்க. ஒரு மாசம் ஆகுது. அவர் அந்த பிராண்டை மட்டும்தான் அந்த ஒரு மாசமும் பயன்படுத்துற மாதிரியும் காமிக்கிறாங்க. இப்போ ஒரு மாசம் கழிச்சு நம்ம ஹீரோயினும் எங்க அப்பா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹீரோவோட வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. ஹீரோவுமே தான் வந்து உன்னை டிராப் பண்றதா சொல்றாரு. ஆனா நம்ம ஹீரோயின் என்னோட ஃப்ரெண்டு ரோஷன் வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல, யாரு உன்னை காதலிக்கிறேன்னு பின்னாடி சுத்தினானே அந்த ரோஷனா? ஆமா முன்ன காதலிச்சான், கல்யாணத்துக்கு அப்புறம் நல்ல ஃப்ரெண்டா என் கூட பழகுறான், அவன் என்ன வீட்டுல டிராப் பண்றேன்னு சொல்லிட்டான், இங்க வேலைக்கு போங்கன்னு சொல்லிட்டு ஹீரோவையும் வேலைக்கு அனுப்பிட்டு ஹீரோயினும் அந்த ரோஷனோட அவங்களோட வீட்டுக்கு போக, வீட்டுக்கு போன ஒரே நாள்ல ஹீரோயினோட அப்பா பரபரப்பா ஹீரோயினை கூட்டுக்கிட்டு இந்த புகுந்த வீட்டுக்கு வராங்க. அப்படி ஹீரோவோடைய அப்பாக்கும் அம்மாக்கும் ஸ்வீட்டை கொடுத்துட்டு கங்க்ராச்சுலேஷன், நீங்க எல்லாம் தாத்தா பாட்டி ஆக போறீங்க, என் பொண்ணு முழுகாம இருக்கான்ற ஒரு நல்ல விஷயத்த சொல்ல அதை கேட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனா ஹீரோக்கு நெஞ்சு வலியே வந்துருதுங்க. முக்கியமா ஹீரோயினோட முகமும் அங்க சோகமா தான் இருக்கு. எவ்வளவு பிளான் பண்ணி எப்படி இவ பிரெக்னன்ட் ஆனான்னு சொல்லி ஹீரோக்கு ஒன்னும் புரியல. இப்போ ஹீரோவும் ஹீரோயினை தனியா கூட்டிட்டு வந்து இது எப்படி சாத்தியன்ற மாதிரி கேட்க ஹீரோயினுக்கு செம்ம கோவம் வருதுங்க. அதை நான் உன்கிட்ட கேட்கணும், உன்னை நம்பி தானே கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தைய லேட்டா பெத்துக்கலான்னு கல்யாணம் பண்ண, நீயும் உங்க வீட்டுல சேர்ந்து என்ன நம்ப வச்சு இப்படி பண்ணிட்டல அப்படின்ற மாதிரியும் பயங்கரமா கத்துறாங்க. ஹலோ, நான் இது வரைக்கும் உன் கூட இருந்த எல்லா சமயத்திலையும் பாதுகாப்பா தான் இருந்தேன், நான் ஒன்னும் உன்னை ஏமாத்தல, எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம். அப்பப்போ ரோஷன்னு ரோஷன்னு அவன் கூட போன்ல பேசிக்கிட்டு இருந்தல, நேத்து கூட அவன் கூட தானே உன் வீட்டுக்கு போனேன், ஒருவேளை உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அவன் ஏன் அப்பாவா இருக்கக்கூடாதுன்ற ஒரு ரொம்ப தப்பான ஒரு விஷயத்த அவங்க கணவர் நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்றாருங்க. இதுல நம்ம ரோகிணியோட மனசு சுக்கு நூறா உடையுது. இந்த ஒரு எண்ணத்தை தான் என் கூட இவ்வளவு நாள் நீ இருந்தியா, உன் பொண்டாட்டியே நீ நம்பலனா வேற யாரடா நீ நம்புவ, இதை உன்கிட்ட இருந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே சுக்கு நூறா அவங்க மனசு உடைஞ்சி அவங்க பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க அப்பா கூடயே அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்க நம்ம ஹீரோவோட வீட்லயும் என்ன பிள்ளைங்க இப்படி அடிச்சுக்கிட்டு இப்படி பிரிஞ்சுட்டாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கும் ஒன்னும் புரியலைங்க. ஹீரோவோட தாத்தா இருக்காரு பாத்தீங்களா, அவரு கொஞ்சம் வளருவாய் வேற. அவரும் இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு காலையில எப்பவுமே டீ குடிக்க போவாருங்க. அப்படி டீ குடிக்கிற கடையிலையும் என் மருமக வீட்டுல சண்டை போட்டு போயிட்டா, அவ வயித்துல வளர்ற குழந்தைக்கு என் பேர அப்பா இல்லைன்னு சண்டை போட்டிருக்கான் அப்படின்ற விஷயத்த டீ கடையிலையும் சொல்ல இப்ப அந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா ஊரு முழுக்க பரவுதுங்க. இங்க ஹீரோயினுக்கு ஒரே அசிங்கங்க. அவங்க எங்க கடைக்கு போனாலும் என்னமா அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னொருத்தன் கூட நீ தொடர்புல இருக்கியாமே, வயித்துல வளர்ற குழந்தைக்கு யார் அப்பா யார் அப்பான்னு சொல்லி ஹீரோயினை பயங்கரமா அசிங்கப்படுத்துறாங்க. அப்படி ஒரே நாள்ல ஹீரோயினோட வாழ்க்கை முற்றிலுமா மாறுதுங்க. இன்னமும் ஹீரோயினுக்கு கோவம் தான் அதிகரிக்குது. ஹீரோவும் ஹீரோயின் போனதுக்கு அப்புறம் தான் தேவையில்லாம நம்ம மனைவியை சந்தேகப்பட்டோமோ, எப்படி இப்படி ஒரு யோசனை நமக்குள்ள வந்தது அப்படின்ற மாதிரி அவரை அவரே ரொம்ப கில்ட்டா ஃபீல் பண்ணிக்கிறாரு. இப்ப அவருக்கு ஏற்பட்ட குழப்பத்துக்கு ஒரு டாக்டரையும் வந்து பாக்குறாரு. அந்த டாக்டருமே மேபி நீ யூஸ் பண்ண ப்ரொடக்ஷன்ல சில பிரச்சனைகள் இருந்தா கூட இந்த மாதிரி உன்னோட மனைவி பிரெக்னன்ட் ஆகலாம் அப்படின்ற ஒரு குண்டை தூக்கி போட இப்போ ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணி தன்னோட மனைவி கிட்டையும் வந்து நடந்த விஷயத்துக்கெல்லாம் சாரி கேக்குறாரு. அவங்க மனைவியுமே அந்த இடத்துல அந்த சாரியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும் உன்னாலதான் என்னோட பேர் இப்போ கெட்டு போயிடுச்சு, இப்போ ஊர் முழுக்க எவ்வளவு கேவலமா தெரியுமா பேசுறாங்க, இப்போ இதே ஊருக்குள்ள நீ தான் என்னோட குழந்தைக்கு அப்பான்னு பேசணும், அப்படி பேச வச்சுட்டேனா உன்னை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், திரும்பி என்னோட புருஷனா ஏத்துக்கிறேன், அது வரைக்கும் நம்ம பிரிஞ்சுதான் வாழணுன்ற மாதிரி ஹீரோயினும் நம்ம ஹீரோ கூட வர மறுக்க இப்போ ஹீரோவா அங்க என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்காருங்க. அப்பதான் அவருக்கு ஒரு சிந்தனை வருது. அவர் ஃப்ரெண்டு சந்தானத்தையும் கூப்பிட்டு, டேய் அன்னைக்கு உங்க அப்பா தாண்டா மெடிக்கல்ஸ்ல இருந்தாரு, அவரு தான் ஒரு ப்ராடக்ட் என்கிட்ட கொடுத்தாரு, அதை தான் நான் ஒரு மாசமா பயன்படுத்தினேன், அந்த ப்ராடக்டோட பேரு W care. Doctor கிட்ட பேசுறப்போ அந்த ப்ராடக்ட்ல சில டேமேஜ் இருந்தா இந்த மாதிரியான பிரெக்னன்சி வரலான்ற மாதிரி சொன்னாங்க, அதனால நான் அந்த ப்ராடக்ட்டுக்கு எதிர்த்து கேஸ் போட போறேன்டா, அந்த கேஸ்ல மட்டும் நான் ஜெயிச்சிட்டேன்னா என்னோட மனைவி என்கிட்ட வந்துருவான்னு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரி தன்னோட ஃப்ரெண்டு சந்தானத்துக்கிட்டையும் வந்து சொல்றாரு. டேய் இதெல்லாம் சாத்தியமாடா, தன்னோட மனைவி பிரெக்னன்ட் ஆயிட்டான்னு சொல்லி யாருன்னா கேஸ் போடுவாங்களா, என்னடா பேசுறன்ற மாதிரி கேட்க அந்த ப்ராடக்ட்டை கடைசியா யூஸ் பண்றப்போ அந்த கவர்ல அது எக்ஸ்பீரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நான் ஒரு விஷயத்த படிச்சேன்டா, சோ எக்ஸ்பீரியான ஒரு ப்ராடக்ட்டை தான் நீங்க உங்க மெடிக்கல் ஷாப்ல வித்திருக்கீங்க, அவங்களும் உங்களுக்கு சப்ளை பண்ணிருக்காங்க, இதை வச்சே நான் கேஸ் போடுவேன்ற மாதிரி அவர் சொல்றாரு. சரிடா இதுக்கு யாரா வக்கீலா ஆஜராகவா, இந்த மாதிரி கேஸ்லாம் வக்கீலா வரத்துக்கே அசிங்கப்படுவாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ தான் மச்சான் இருக்க, உனக்கு ஞாபகம் இருக்கா, நீயே ஒரு வக்கீல் தான், கேஸ் கிடைக்கலன்னு சொல்லி தான் மெடிக்கல்ஸை பாத்துக்கிற, நானே உனக்கு கேஸ் கொடுக்குறேன்டான்ற மாதிரி சொல்ல, ஐயா நான்லாம் வரமாட்டேன்ற மாதிரி அவர் சொல்றாரு. டே மச்சான் நீ மட்டும் வரலன்னு வையேன், உங்க அப்பா தான் இந்த ப்ராடக்ட் எனக்கு குத்தாரு, அதுக்கப்புறம் உங்க மெடிக்கல் ஷாப்பே மூட வச்சிருவோம் பாத்துக்கோன்ற மாதிரி ஹீரோவும் மிரட்ட, டேய் என்னடா என்னென்னவோ சொல்ற, சரி வந்து தொலைறன்ற மாதிரி இப்போ அவரே கேஸ்ல ஆஜராகிறாருங்க. அப்படி இந்த டபிள்யூ கேருக்கு எதிராகவே நம்ம ஹீரோ கேஸ் போட்டிருக்காருன்ற விஷயம் ஊரு முழுக்க பரவுது. ஹீரோயினும் நியூஸ் பேப்பர்ல காலைல அந்த விஷயத்தை கேள்விப்படுறாங்க. இப்போ ஹீரோவும் அந்த அவரோட லாயர் சந்தானத்தோட கோர்ட்லயும் வந்து உக்காடுறாரு. எப்படின்னா ஜெயிச்சிடணும்டா ஆண்டவான்ற மாதிரி சந்தானமும் வேண்டிக்கிட்டு இருக்க, அப்போ எதிர் தரப்புல அந்த டபிள்யூ கேரோடைய லாயர் ஒருத்தவங்க அங்க வராங்க. ஒரு மேம் தாங்க வராங்க. அவங்கள பார்த்த உடனே நம்ம சந்தானம் மிரண்டு போறாரு. மச்சான் கிளம்பிடலாமான்ற மாதிரி கேட்க, டேய் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை கிளம்பிடலாமான்னு கேட்கற. டேய் அவங்க யாரு தெரியுமா, என்னுடைய லெக்சரரே அவங்க தான்டா, எங்க காலேஜ்லயே நான் தான் மக்கு ஸ்டூடெண்ட், எப்பவுமே என்ன திட்டிக்கிட்டே இருப்பாங்க, அவங்கள எதிர்த்துலாம் ஜெயிக்க முடியாதுடா, வாடா போலான்ற மாதிரி கூப்பிடுறாரு. உன்னால முடியும்னு சொல்லி நம்ம சந்தானத்தையும் நம்ம ஹீரோ பூஸ்ட் பண்ண இப்ப ஆரம்பிச்ச உடனேயே அந்த எதிர்த்தரப்பு லாயர் வந்து இந்த மாதிரி கேஸ் எல்லாம் கோர்ட்டுக்கு எடுக்கிறதே அவமானம், இதை இப்பயே தள்ளுபடி பண்ணுன்ற மாதிரி கேக்குறாங்க. ஆனா அப்பதான் சந்தானம் எழுந்து, எங்க அப்பா தான் மெடிக்கல் ஷாப் வச்சிருக்காரு, அவரோட கடையில தான் இந்த டபிள்யூ கேர் எக்ஸ்பைரியான ப்ராடக்டை டெலிவர் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 28 வாட்டி இந்த ஒரு மாசம் காலத்துல என்னோட கட்சிக்காரர் அந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணிருக்காரு. அதை யூஸ் பண்றதுக்கான காரணம் என்ன, குழந்தைய தள்ளி போடலான்னு சொல்லி தான். ஆனா அது யூஸ் பண்ணதுனாலே அவங்க மனைவி இப்போ பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. இதுதான் அவர் கடைசியா யூஸ் பண்ண அந்த ப்ராடக்ட். இதோட எக்ஸ்பைரி டேட்டா பாத்தீங்கன்னா இது எக்ஸ்பைரி ஆகி 3 மாசம் ஆகுதுன்னு காட்டுது அப்படின்ற மாதிரியே சொல்ல, ஆனா அதை ஒரு போதியமான எவிடன்ஸா எடுத்துக்க முடியாது, இந்த கேஸ்லாம் கோர்ட்லயே நிக்காது, நீங்க அடுத்த வாட்டி இந்த கோர்ட்டுக்கு வரப்போ ஒரு நல்ல எவிடன்ஸை கொடுக்கணும், இல்லைன்னா இதை தள்ளுபடி பண்ணிடுவோன்ற மாதிரியும் ஜட்ஜு சொல்றாருங்க. இப்போ ஹீரோ கிட்டையும் நீ அந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணது எதுனா சாம்பிள் இருக்காரா அப்படின்ற மாதிரி கேட்க, அப்பதான் நம்ம ஹீரோ எப்பவுமே அதை யூஸ் பண்ணிட்டு ஜன்னல் வழியா தூக்கி போட்டுருவாருங்க. அப்படி அவங்க வீட்டு பின்புறத்துல அது இருக்கா அப்படின்றத பார்க்கலான்னு சொல்லிட்டு வராரு. அப்படி அவருக்கு அது வரைக்கும் அவர் பயன்படுத்தின எல்லாமே அங்கதாங்க இருக்கு. அதை எல்லாத்தையுமே எடுத்துக்கிறாரு. இந்த சந்தானம் அவர் மெடிக்கல்ஸ்ல வித்திருப்பாரு பாத்தீங்களா அந்த ப்ராடக்ட், அது வித்ததுக்கான பில் காப்பியும் இருக்குங்க. அந்த பில்லையும் எடுத்துக்கிறாரு. அடுத்த ஹியரிங்லயும் ஜட்ஜு கிட்ட இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டு சந்தானம் காமிக்க, கர்ம கர்மம் இதையெல்லாமா எடுத்துட்டு வருவீங்க, நேரா லேப்ல கொடுத்து டிஎன்ஏ மேட்ச் ஆகுதான்னு பாருங்க. யோ ஆதாரம் எடுத்துட்டு வானா, கண்டதெல்லாம் எடுத்துட்டு வர, வேற என்ன ஆதாரம் இருக்குன்ற மாதிரி கேட்க இன்னொரு ஆதாரமும் இருக்குன்ற மாதிரி சந்தானம் சொல்றாரு. அதாவது அந்த டபிள்யூ கேர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் இந்த டாக்டர் கிட்ட டைஅப் வச்சிருக்கானா. அப்படி அந்த டாக்டரையும் கூப்பிட்டு அவருக்கு எந்த பேஷண்ட் வந்தாலும் அவர் எங்க மெடிக்கல்ஸுக்கு தான் அந்த பேஷண்ட்டை அனுப்புவாரு. முக்கியமா அந்த டாக்டர் கிட்ட வர பேஷண்ட் எல்லாம் கொஞ்சம் விவகாரமான விஷயத்துக்கு தான் வருவாங்க. அப்படி அந்த பேஷண்ட்டுக்கெல்லாம் நாங்க ரெக்கமெண்ட் பண்றது இந்த டபிள்யூ கேரோடைய ப்ராடக்ட் தான். சோ இப்ப புரியுதா, இது மூலியமா டபிள்யூ கேர் கம்பெனியில இருந்து எங்க மெடிக்கல்ஸுக்குமே 14% கமிஷன் வரும், அதுக்கான ரிப்போர்ட்டை நான் சப்மிட் பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம சந்தானம் அந்த ரிப்போர்ட்டையும் சப்மிட் பண்றாருங்க. அப்படி எல்லா ஆதாரங்களும் இவங்களுக்கு ஆதரவாவே வருதுங்க. அது மூலியமா எக்ஸ்பீரியான ப்ராடக்ட் தான் அந்த டபிள்யூ கேர் சேல் பண்ணிருக்காங்கன்னு தெரியுது. இந்த டாக்டர் கூடயும் மெடிக்கல்ஸ் கூடயும் டைஅப் வச்சுக்கிட்டு எவ்வளவு தளவு வந்திருக்காங்கன்ற மாதிரியும் தெரியுது. ஆனா எவ்வளவு ஆதாரம் இவங்க சார்பா இருந்துமே தன்னுடைய பணபலத்தை வச்சு இந்த கேஸை எப்படின்னா தள்ளுபடி பண்ணிடலான்ற மாதிரி தான் அவங்க அங்க நினைக்கிறாங்க. ஆனா நம்ம ஹீரோவை அங்க கடைசியா கூப்பிட்டு உங்க தரப்புல இருந்து நீங்க எதனா பேசணும்னு நினைக்கிறீங்களான்ற மாதிரி கேட்க, அங்கதாங்க நம்ம ஹீரோ ஒரு பயங்கரமான விஷயத்த சொல்றாரு.
டபிள்யூ கேர் மாதிரியான கம்பெனிஸை நம்ம பேன் பண்ணியே ஆகணும். நம்ம ஊர்ல இந்த விஷயத்தை பத்தியான எஜுகேஷன் ஸ்கூல்ல இருந்தே ஆரம்பிக்கப்படணும். நிறைய பெண்கள் இங்க கல்யாணம் பண்றதே குழந்தை பெத்துக்கிறது தான் அப்படின்ற மாதிரி நினைச்சுதான் ஒவ்வொரு வீட்லயும் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களோட கனவை அழிச்சிட்டு ஒவ்வொரு பெண்ணுமே புகுந்த வீட்டுக்கு போன உடனேயே குழந்தை பெத்து கொடுக்கிற ஒரு இயந்திரமா மாறுறாங்க. ஒரு கணவருக்கும் மனைவிக்கும் ஒரு நல்ல புரிதல் வேணும். மனைவியோட கனவை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி குழந்தை பெத்துக்கிறதுல டிலே பண்றதுல எந்த ஒரு தப்பும் இல்ல. அப்படி அந்த புரிதலோட வீட்டுல இருக்கவங்கள கன்வின்ஸ் பண்ணி ஒரு கணவரும் மனைவியும் அந்த ப்ராசஸ்ல தள்ளி போடுறாங்கன்னா அவங்க கண்ணை மூடிட்டு ட்ரஸ்ட் பண்றது இந்த மாதிரியான கம்பெனி விற்கிற இந்த ப்ரொடக்ஷனை தான். ஆனா அந்த ப்ரொடக்ஷன்லயே இவங்க ஊழல் பண்றாங்கன்னா, எக்ஸ்பீரியான பொருளை விற்கிறாங்கன்னா, ஒவ்வொரு வாட்டியுமே அதை பயன்படுத்துறப்போ மக்கள் அந்த எக்ஸ்பீரி டேட்டை பாக்குறது இல்ல. அதை கடைக்காரங்களும் கடைக்காரங்களுக்கு இந்த ப்ராடக்டை விற்கிறவங்கள தான் சரி பார்க்கணும். அதுல ஊழல் பண்ணணும்னு நினைக்கிறவங்கள சும்மா விடக்கூடாது. நான் இந்த கேஸ் போட்டதுக்கான முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி தான் எனக்கு என்னோட மனைவி பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. இப்போ நாங்க பிளான் பண்ணதை விடவும் சீக்கிரமாவே குழந்தை பெத்துக்க போறோம். அதுக்கு குழந்தைக்கான எஜுகேஷன்ல இருந்து குழந்தை வளர்க்கறதுல இருந்து எல்லாத்துக்கும் எங்களுக்கு முன்கூட்டியே காசு தேவைப்படுது. அதனால அந்த கம்பெனில இருந்து எங்களுக்கு நஷ்ட ஈடா 1 கோடி ரூபாய் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ கேக்குறாரு. இதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆவ, அதே மாதிரி இங்க இருக்கிற ஒவ்வொரு யங்ஸ்டருமே கல்யாணத்துக்கு அப்புறம் சேஃபா எப்படி இருக்கணும்ன்றத ஒரு நாலேஜ் வளர்த்துக்கணும். அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த விஷயத்தை கத்துக் கொடுக்கணும்ன்ற ஒரு விஷயத்தையும் அங்க முன் வைக்கிறாரு. இந்த நோக்கத்துக்காக தாங்க நம்ம ஹீரோ அங்க கேஸ் போட்டிருக்காரு. இது சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவை பார்த்து அங்க இருக்கிற எல்லாருமே கைத்தட்டி இது ஒரு நல்ல மோட்டிவ்ன்ற மாதிரியும் ஆதரிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினும் நம்ம ஹீரோ பக்கம் நிக்கிறாங்க. ஜட்ஜு இன்னொரு நாளுக்கு தள்ளி வைக்கிறேன்ற மாதிரி சொல்லிடுறாருங்க. என்ன காரணம் கேட்டதுக்கு கோர்ட் டைம் முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி சொல்றாரு. கோர்ட் டைம் 5 மணிக்கு தாங்க முடியும், ஆனா இது 4:30 மணிக்கே முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி கேஸை தள்ளி வச்சிருக்காரு. இது மூலியமா நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறாரு. இது மூலியமா ஹீரோவோட வக்கீல் சந்தானமோ இந்த டபிள்யூ கேர் பணபலத்தால நம்மள வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க, நம்மளால கண்டிப்பா வின் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாரு. அங்கதாங்க ஒரு பயங்கரமான பிளானை நம்ம ஹீரோ செயல்படுத்துறாரு. அவர் கோர்ட்ல பேசியிருப்பாரு பாத்தீங்களா, அந்த எல்லா விஷயத்தையும் கோர்ட்ல வந்த ஒரு நபரை விட்டு வீடியோ எடுக்க வச்சு அவர் இந்த சோசியல் மீடியா இது அதுன்னு சொல்லி எல்லாத்துலயும் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படி கோர்ட்ல வந்து ஒருத்தன் தைரியமா இப்படி ஒரு கேஸை போட்டிருக்கான்னு சொல்லி இந்த கேஸ் இந்தியா முழுக்க பிரபலமாக ஆரம்பிக்குதுங்க. அப்படி இந்த டபிள்யூ கேர் கம்பெனியை வச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. இப்ப கல்யாணம் ஆன கப்புள்ஸ்ல இருந்து பொதுமக்களோட குரலே இந்த டபிள்யூ கேர் மாதிரியான ப்ராடக்டை வாங்கக்கூடாது, இந்த கேஸை நல்லபடியா நடத்தி நல்ல தீர்ப்பை கோர்ட் சொல்லணும்ன்ற ஒரு ப்ரெஷர் கொண்டு வரப்படுதுங்க. இப்போ அட்லாஸ்ட் திரும்பி அடுத்த ஹியரிங்ல இந்த கேஸுக்கு ஜட்ஜுமே ஒரு தீர்ப்பை வழங்குறாரு. அதாவது இந்த டபிள்யூ கேர் ப்ராடக்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ப்ராடக்ட்டுக்கு ஒரு பலத்த கண்டனத்தை கொடுக்குறாரு. உங்க ப்ராடக்டை நம்பி தான் இங்க நிறைய பேரு குழந்தை பெத்துக்கிறத தள்ளி போடணும் அப்படின்னு சொல்லி உங்களை ட்ரஸ்டபுளா இந்த ப்ராடக்டை வாங்குறாங்க. ஆனா நீங்களே எக்ஸ்பிரியான ப்ராடக்டை விற்கிறீங்க, தரமா இல்லாத டேமேஜ் ஆன ப்ராடக்டை விற்கிறது மூலியமா இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. அதுக்காக நீங்க நஷ்ட ஈடா 1 கோடி ரூபாய் நம்ம ஹீரோக்கு கொடுக்கணுன்ற மாதிரியே தீர்ப்பு கொடுக்குறாரு. அதே மாதிரி நீங்க நிரந்தரமா உங்க ப்ராடக்டை பேன் பண்றோன்ற ஒரு தீர்ப்பையும் கொடுக்குறாரு.
இது மூலியமா நம்ம ஹீரோவோட வாழ்க்கை முற்றிலுமா மாறுதுங்க. ஹீரோவை பத்தி தப்பா பேசினா அதே ஊர் மக்கள் இப்போ ஹீரோவை இந்த ஒரு விஷயத்துல மக்களுக்கு நாலேஜை கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லி அவரை ஒரு ஹீரோ மாதிரியே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவோட மனைவியும் அங்க நம்ம ஹீரோ கூட வந்து சேர்றாங்க. அப்படி ஹீரோ சந்தோஷமா ஒரு குழந்தைய பெத்துக்கிட்டு அந்த 1 கோடி ரூபாய் வாங்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ற மாதிரியோ இப்போ ஹீரோவோட ஃப்ரெண்டு அந்த சந்தானம் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு பெரிய வக்கீலாவே மாறிடுறாருங்க. சோ அப்படி இவங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ற மாதிரி இந்த படத்தோட கதையை முடிச்சிருப்பாங்க. என்னதான் கொஞ்சம் விவகாரமான கதையா இருந்தாலும் ஒரு நல்ல மெசேஜோட தாங்க இந்த கதையை முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மெசேஜ் எப்படி இருந்தது, இந்த படத்தை நீங்க லைக் பண்றீங்களா டிஸ்லைக் பண்றீங்களா, எதுவா இருந்தாலும் கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.